அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் என்ன இந்த காணொலிக்கான எங்கே வந்தாங்கன்னா kerimalaiக்கு தான் வந்தாங்க. கொஞ்சம் காற்றா இருக்கு. வேண்டாம், இப்போ வந்து யாழ்ப்பாணத்தில் புயல் அடிச்சு கொண்டு இருக்குது. அதில் வந்து கொஞ்சம் காற்றா இருக்கு. கொஞ்சம் சவுண்டை கொஞ்சம் சமாளிச்சு பாருங்க. என்னென்னா வந்து அவ்வளோத்துக்கு வந்து கதைக்கலாம், மைக் போட இல்லாமல் இருக்குன்னா மைக்கை வந்து மழை தண்ணி போயிடும். அதால் வந்து கொஞ்சம் தண்ணி கதைச்சு கொள்கிறேன். ஏன் kerimalaiக்கு வந்தாண்டா, இப்போ இங்கே kerimalai கடல் வந்து செடியாக வந்து கொந்தளிச்சு கொண்டு இருக்குது. அதுதான் உங்களுக்கு வந்து காட்டிக்கொள்ளான்னு வந்து நாங்கள் விடிய இருந்ததும் பார்க்க இப்போ வந்து சரியான ஒரு கொந்தளிப்பாக இருக்குது. அது வந்து அதில் ஒரு நிறைய பேருக்கு தெரியும், kerimalai தெரியும். அது ஒரு அணைக்கட்டு இருக்கு. அணைக்கட்டை வந்து தாண்டி வந்து கடல் தண்ணி வந்து மேவி அடிச்சு கொண்டு இருக்கும். அவ்வளோ ஒரு சரியான கொந்தளிப்பாக இருக்குது. இந்த இதில் பக்கத்தில் kerimalai குளத்துல எல்லாம் ஆட்கள் குளிச்சு கொள்றவ அந்த பக்கத்தில் இது மாதிரி இருக்கு, குட்டி குளம் மாதிரி இருக்கு. அது ஒரு அணைக்கட்டு கட்டி இருக்கு, கடலோட தொடர்பு இருக்கு. அதுக்கு அதுக்கு ஆட்கள் குளிச்சு கொள்றவ அதுக்கு ஏன் குளிச்சு கொள்ளாம என்ன வேணும் சும்மா காட்டி கொள்ளலாம். ஆட்கள் குளிச்சு கொண்டு கேட்க ஆட்கள் வந்து சரியில்லை, சரியான ஒரு காற்று அடிச்சு கொண்டு இருக்குது. நான் இப்போ வந்து முதல்ல ஒரு காணொலி போட்டிருப்பேன், வீட்டை எந்த ஒரு காணொலி போட்டிருப்பேன். அதில் வீட்டெல்லாம் உங்களுக்கு காற்று தெரியாது. நான் இங்கே வந்து காட்டினேன்னா உங்களுக்கு காற்று என்ன மாதிரி எனக்கு தெரியும். அதுதான் காட்டிக்கொள்ளான்னு வந்து நாங்கள். மற்ற வந்து நான் திருப்பியும் சொல்லிக்கொள்கிற விஷயம் என்னென்றால், நிறைய வந்து கடல்களுக்கு இறங்காதீங்க. கடலுக்கு ஏதாவது சரி, இந்த kerimalai கடலாக இருந்தாலும் சரி, கே கே இருந்தாலும் சரி, கஜுர்னா பீச்சாலும் சரி, அதான் மெயின்களாக நாங்கள் பாவிக்கிறதுல வந்து அங்கே வந்து இறங்காதீங்க. இறங்கிங்கன்னா வந்து தேவையில்லாமல் போய் அடிச்சு இழுத்து கொண்டு போயிடும். எவ்வளோதான் நீச்சல் தெரிஞ்சிருந்தாலும் வந்து அடிச்சு இழுத்து கொண்டு போயிடும். சரி, இப்போ நாங்கள் கடல் என்ன மாதிரி இருக்குன்ற பார்த்துக்கொள்வோம். இந்த மாதிரி இந்த அலை அடிக்குது, அதில் நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இப்படி தொடர்ந்து பார்த்து கொண்டுங்க. மற்ற நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ காணொலிக்க போவோம். ஓகே, இப்படி வந்து நான் இதில் ஒரு மண்டபத்தில் நிற்கிறேன் பாருங்க. இந்த மண்டபத்தில் நிற்கிறேன். ஆட்கள் வந்தபடி இருக்கிறேன். இப்படி இந்த மண்டபத்தில் வந்து அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. அப்படி நான் கிட்ட போய் காட்ட போகிறேன். நடக்க முடியாமல் வந்து காற்று தள்ளி கொண்டு இருக்குது. அப்பா சரியான ஒரு இது ஒன்று அலை ஒன்று அடிச்சு கொண்டு இருக்குது பாருங்க. அங்கே பாருங்க, அப்படியே வந்து கொஞ்சம் இறைச்சலாக தான் இருக்கு. நான் கிட்ட வச்சு தான் கதைக்கிறேன். கொஞ்சம் இறைச்சலாக தான் இருக்கு. ஆனால் வந்து சரியான ஒரு அலை ஒன்று அடிச்சு கொண்டு இருக்குது. சரியான ஒரு கொந்தளிப்பாக இருக்குது. நான் முதல் கார் நல்ல பொன்னால இதில் வந்து பக்கத்தில் ஒரு இடத்துல போய் வந்து கடல் காட்டியிருந்தேன் நான். அதிலும் பார்க்க இது வந்து ஒரு சரியான இறைச்சலாக இருக்குது பாருங்க. ஆக்கள் வந்து பார்த்துட்டு இதை நிற்கும் பாருங்க. அப்படி அந்த ரெண்டு சும்மா ஆக்கள் நிற்கணும் அதில் படியல். உங்க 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 அப்பா பெரிய ஒரு கொந்தளிப்பாக இருக்குது கடல். அதில் கிட்ட போய் உங்களுக்கு காட்டிக்கொள்ள போகிறேன். என்ன வந்து ஃபோனோட வந்து கிட்ட போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் பரவாயில்ல, நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். கடலுக்கு வந்து இறங்கி கொள்ளாதீங்கோ. முடிஞ்ச வரைக்கும் வந்து கொஞ்சம் தூரவா அவதானமாக இருந்து கொள்ளுங்கோ. நான் உங்களுக்கு அப்படியே கிட்ட போய் என்ன வேண்டாம் காட்டிக்கொள்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு வந்து போய் காட்டிக்கொள்கிறேன். இப்போ சரியான ஒரு நல்ல பெரிய பெரிய அலை ஒன்று வந்துருக்கும். ஏற்கனவே வந்து தண்ணி கூடி போயிருக்கு தானே. என்றால் இது மழை வந்து இப்போ தானே கொஞ்சம் காலம் ரெண்டு கிழமை நான் முதல் காலையிலையும் சொல்லியிருந்தேன் நான். மழை விட்டு இப்போ தான் ரெண்டு கிழமை நிறைய வந்து தண்ணி கூடி போயிருக்குது. இப்போ தண்ணி கூடி போயிருக்கிற நிலைமையில பாருங்க, அலையை பாருங்க, வெறும் அலைய. அப்பா பெரிய பெரிய அலைகள் வருது. இங்கே வரைக்கும் அவங்க தொங்கல் வரைக்கும் அடிக்குது. அந்த மண்டபம் வரைக்கும் அடிக்குது தண்ணி. இங்கே நல்ல காத்தும் தானே. எங்கே வரைக்கும் இங்கே தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு பாருங்க இங்கே. அப்பா சரி, எனக்கு வரைக்கும் அடிக்குது இங்கே. அவ்வளோதுக்கு வந்து தண்ணியாக இருக்குது. படு தண்ணி இது எல்லாம் அடிக்குது. கிட்ட போய் கொஞ்சம் நிற்கிறது வந்து விளையாட்டாக இருக்கும். எங்களே பார்க்க விளையாட்டாக இருக்கும். அப்படி இழுத்து கொண்டு எதுவும் போயிட்டேன்டா. இங்கே காற்றுக்கு தண்ணி இங்கே வரைக்கும் வருது. அவ்வளோத்துக்கு அள்ளி ஒன்று அடிச்சு கொண்டு இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு த்ரீ எக்ஸில் போட்டு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இந்த அலை இந்த கொந்தளி போல பாருங்க.
அவ்வளோது கொந்தளிச்சு கொண்டு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த இரவைக்கு தான் புயல் வந்து கூட வருமென்ற மாதிரி சொல்லியிருந்தவ. இப்போ அப்போக்கு வந்து என்ன மாதிரி இருக்கும் அது வந்து எனக்கு தெரியலை. அங்கே வந்து ஆட்கள் குளிச்சு கொண்டு நிற்கிறோம். அந்த குளத்துக்கு வந்து குளம் மாதிரி ஒரு சின்ன ஒரு கொண்டான்னு சொல்லுவோம், kerimalai கொண்டான்னு சொல்லுவோம். அதுக்கு வந்து ஆட்கள் குளிச்சு கொண்டு நிற்கிறோம். அதில் நாங்கள் உள்ளே போய் காட்டிக்கொள்ளல. இப்போ நாங்கள் இங்கே வரைக்கும் அடிக்குது காற்று பாடிதாக இருக்குது. இப்படி நாங்கள் கொஞ்சம் தூரம் கொஞ்சம் கிட்ட போய் உங்களுக்கு காட்டிக்கொள்ளணும்னா காட்டிக்கொள்கிறோம். ஓகே, நான் இப்போ இங்கால வந்து நான் இங்கால வந்து நான் இங்கால வந்து கொஞ்சம் அந்த தூரமாக இருக்கிறத வந்து அலை அடிக்கான ஒரு நம்பிக்கையில் வந்து நான் இதில் வந்து நிற்கிறேன் கிட்ட. இதுலேருந்து பாருங்க, இதில் இருக்க தண்ணி முழுக்க அந்த அலை அடிச்சு தண்ணி வந்த வழியே மற்றபடி வர முடியல. அங்கே இது தொங்கல்ல பாருங்க, எவ்வளோ கொந்தளிக்குதுண்டு பாருங்க. இது செம கொந்தளிப்பா இருக்கும். வருது பெரிய பெரிய அலைகள் வருது. எல்லா அலையெல்லாம் பெரிய பெரிய மாட்டு மாட்டு அலையாக இருக்குது. அவ்வளோத்துக்கு பெருசாக வருது. ஏன்னு தெரியல, சரியான ஒரு கொந்தளிப்பாக இருக்கு கடல். உண்மையிலேயே வந்து இந்த நேரங்களில் அந்த சூறாவளி அந்த நேரங்களில் தான் சுனாமி இதெல்லாம் பெறுறது. அதில் தொடர்பாக நாங்கள் வந்து உண்மையிலேயே அவதானமாக இருக்கணும். எங்காலையெல்லாம் காட்டுறோம் பாருங்க உங்களுக்கு. இதுக்கால இறங்கி போய் காட்டிக்கொள்கிறோம். எங்காலி கடலையும் பாருங்க, எங்காலி போய் கடலும் வந்து இதாக இருக்குது. இப்போ நாங்கள் காணொலிக்காண்டி வந்து இதில் வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் எல்லாம் எங்களை வந்து இறங்காதீங்க. மற்ற சின்ன பிள்ளைகளை தனியாக எங்காலி பக்கம் விடுறது அதுலேயும் வந்து தவிர்த்து கொண்ட வேண்டாம். உண்மையிலேயே நல்லா இருக்கும். ஏன்டா அப்போ தான் வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கும். என்ன எங்கண்ட உயிரை நாங்கள் பாதுகாத்து கொள்ளணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இதில் குடையெல்லாம் பிடிக்கிறதெல்லாம் சாத்தியமற்றது. குடையெல்லாம் அப்படி அங்கால வந்து இதாண்டி கொண்டு போயிடும். இங்கே பாருங்க, அதில் ஒரு ஆள் வீடியோ எடுத்து கொண்டு போகிறாள், காட்டிக்கொள்கிறேன். ஃபோன் பரவாயில்ல, வாட்டர் ப்ரூஃப் பண்ணால் பரவாயில்ல. இல்லாட்டி வந்து உங்க அடிக்கிற அடியை பாருங்க, அந்த கட்டோட அடிக்கிற அடியை பாருங்க, என்ன அடி அடிக்குதான்ட்டு. கவனமாக இருந்து கொள்ளுங்கோ. இனி இந்த ஊர்வலுக்கு இருக்கிற எல்லா கட கடற்கரையும் இப்படி தான் இருக்கு. நான் மெட்டலு போய்க்கொள்ளையில, கஜுனா பீச் அதெல்லாம் போய்க்கொள்ளையில, அதெல்லாம் இப்படித்தான் இருக்கு. சரியாக கொந்தளிக்குது கடல் வந்து உண்மையிலேயே சரியாக கொந்தளிக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்கோ எல்லாரும். நீங்கள் பக்கம் எல்லாம் வர்றதை குறைச்சி கொள்ளுங்கோ. நல்ல ஒரு பேய் காற்று அடிச்சு கொண்டிருக்குது. உங்களை வந்து நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்க. நிறைய பேர் வந்து இப்போ இங்கே வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போயினோம், கடல் வந்து பார்த்துட்டு போயினோம். ஏன்னா அந்த முந்தைய அந்த புரோய் புயல் எல்லாம் வந்து அந்த நேரம் வந்து எல்லாம் அந்த நிறைய பேர் வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த தொங்கல் வரைக்கும் வந்து அந்த மண்டபம் வரைக்கும் வந்து காற்றுக்கு தண்ணியெல்லாம் அடிச்சிருந்தது. இன்னும் வந்து நிறைய பேர் குளிக்கிறதுக்கு அதில் கண்டு ஆட்கள் வந்து கொண்டிருக்கணும். இந்த இங்காலி பக்கம் காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இங்காலி பக்கம் வந்து அப்படியே கொந்தளிப்பாக தான் இருக்குது. அதில் வந்து நாங்கள் அதில் பார்க்குற மெயின் என்றாலும் அங்கால தெரியுது. இங்காலையும் பாருங்க அப்படியே ஃபுல்லாக கொந்தளிப்பாக தான் இருக்குது. இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு வரோம். இப்போ இல்லை நேரம் நிற்கிறதும் வந்து சேஃப் இல்லை. இப்படி எங்கள் பார்த்து கொண்டு போவோம் என்ன மேரண்டு. இந்த கரையாக நடந்து போகலாம். ஃபோனுக்கு தண்ணி போனிச்சுன்னா சோழி முடிஞ்சுது. ஃபோன் வந்து சரி சோழி முடிஞ்சுது அப்படியே. ஓகே, அப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போவோம்.
பாருங்க, பா ஆகலங்கிட்ட நான் போகலேன்னு போகலேன்டா பயமாக கிடக்கு. ஃபோனுக்கு தண்ணி போயிருந்து உங்க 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 கோலத்துக்கு உயர்தாண்டு சரியான பே காத்தடிக்குது. எங்கண்ட வீட்டு பக்கங்கள் எல்லாம் இந்த காத்துன்றது குறைவு. இங்கே பாருங்க, காத்துன்றது கொஞ்சம் குறைவு மாதிரி தோணுது. ஏனென்றால் அந்த எல்லாம் ஃபுல்லாக ஊர் மேனியில் தானே. இப்போ கடற்கரை சைடு தான் காற்று கூடவா இருக்கும். இரவு வந்து புயல் சரியாக கூடிச்சுன்னா இன்னும் வந்து பெரிய பெரிய அலைகள் அடிக்கும். நான் முடிஞ்சால் வந்து மற்ற கடற்கரைகளும் வந்து போய் காட்டலுமெண்டா வேறு வேறு காணொலிகள் உங்களுக்கு எடுத்து போட்டுக்கொள்கிறேன். நிறைய சிங்கள மக்கள் இந்த நேரத்துல வந்து சிங்கள மக்கள் நிறைய பேர் வந்து வந்திருக்கிறேன் பாருங்க. உங்க இப்படி அலை அடிக்குதுண்டு. ஓகே, இனி வந்து கீழே இறங்கி அங்கால போவோம். ஓகே, இப்படி நாங்கள் எடுத்துக்கொண்டு போகிறோம். இதை வந்து காட்டிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க பெரும்பாலும். இங்கால பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் நிற்கிறேன் பாருங்க. சிங்கள மக்கள் எல்லாம் நிறைய பேர் வந்து வந்து நிற்கணும் எக்கச்சக்கமாக. அப்பா ஓகே, இதுதான் இப்பத்திய நிலவரம் யாழ்ப்பாணத்தில். இப்பத்திய நிலவரம் நல்ல புயல் ஒன்று அடிச்சு கொண்டிருக்குது. இதுதான் இப்பத்திய நிலவரமாக இருக்குது. ஓகே, இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோம். இந்த கேணி அடிக்கு போய் உங்கள் உங்கள் வரைக்கும் பெருதாண்டு இங்கே வரைக்கும் தண்ணி ஏற்றுது. அப்படி கொந்தளிப்பாக இருக்குது. உண்மையிலே வந்து எல்லாரும் அங்கே போய் நின்றெல்லாம் சும்மா அந்த அடிக்கிற அலைக்கு வந்து அதில் போய் நிற்கணும் குளிக்கிற இதுக்கு. ஓகே, நாங்கள் அதில் நிற்க வந்தாங்க தண்ணி வந்து எத்தும் அதில் வந்து குளிச்சு கொள்ளினோம். இல்லை மீனெல்லாம் பாயும் முதலியா வழியில். இங்கே மீன் பிடிக்கிற தூண்டல் போட்டெல்லாம் மீன் பிடிக்கிறவ நிறைய பேர் அது ஃபோட்டோக்கள் அதெல்லாம் எடுத்துக்கொள்ளினோம். அதுக்கெல்லாம் நிறைய பேர் வந்து கொள்ளினோம். இங்கே பாருங்க, ஃபோட்டோக்கள் அதெல்லாம் எடுத்துக்கொண்டு நிறைய பேர் இருக்கணும். அவ்வளோதுக்கு எல்லாம் கொந்தளிக்குது. கிட்ட போனால் குளிக்கணும், அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லை, வேறு வழி இல்லை. தண்ணி அவ்வளோத்துக்கு ஏற்றி கொள்ளும், குளிச்சுட்டு தான் வரணும். ஓகே, இப்படி நாங்கள் பார்த்துட்டோம். உங்களுக்கு வந்து காட்டிக்கொள்ளணும்னு வந்து நான் காட்டிட்டேன், காட்டக்கூடிய விஷயத்தை காட்டிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சகோதர மொழி ஆக்கள் எல்லாரும் வந்து பார்த்துட்டு போய் கொண்டிருக்கணும். எல்லாரும் பஸ்ஸில் வந்து பார்த்துட்டு போய் கொண்டிருக்கணும். நிறைய பஸ்ஸுகள் நிற்கிது, ரெண்டு மூணு பஸ்ஸுகள்லாம் நிற்கிது. ஓகே, நாங்கள் அப்படியே பார்த்துட்டோம். இப்படி நாங்கள் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வலிக்கிற போகிறோம். போகிற வழிகளில் சும்மா மரங்களை வந்து நாங்கள் காட்டிக்கொள்ளும். இதில் பாருங்க, சவுக்கு மரம், அந்த தென்னை மரம் எல்லாம் பாருங்க. தென்னை மரம் எல்லாம் கடற்கரையில் தான் நிற்கிது. அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நிற்கிறதுல பரவாயில்ல. இதே வந்து ஸ்ட்ராங் இல்லையண்டா அப்படி உங்களுக்கு வந்து முறிச்சு விழுத்தி போடும். கூட வந்து இங்கே சவுக்கு மரங்கள் இதில் நிற்கிது. ஓகே, இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு என்ன செய்ய போகிறோம்டா போக போகிறோம். ஓகே, இதே மாதிரி எதுவும் காணொலி கிடைச்சா உங்களுக்கு வந்து நான் அப்படியே தொடர்ந்து போட்டுக்கொள்கிறேன். ஓகே, நாங்கள் பார்த்துட்டோம், பார்த்துட்டீங்களா ரோட்டுக்கு வந்துட்டோம். அதில் வந்து சில இடங்களை பார்க்கும்போது என்ன புயலோ யாழ்ப்பாணத்தில் சி பொய் சொல்லாத என்ன மாதிரி தான் தோணுது. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இங்கெல்லாம் பார்த்தோம்னா மரங்கள்ட்ட பெருசான அசைவு இல்லை, இருந்துட்டு இருந்துட்டு ஒரு சின்ன சின்ன அசைவுகள் இருக்குது. ஸோ நார்மல் நேரம் இருக்கிற மாதிரி இருக்குது. அங்காளி பக்கம் எல்லாம் சுழட்டி சுழட்டி தான் இருந்தது. அது வந்து அங்கே கடல் பக்கம் இருக்க வந்து சுழட்டி சுழட்டி தான் இருந்தது. அந்த கிளைமேட் வந்து நல்லா இருக்குது.
நாங்கள் உங்களுக்கு காட்டிக்கொள்ள வந்து நாங்கள் அப்படியே kerimalai போய் பார்த்துருப்பீங்க, நிறைய காணொலி பார்த்துருப்பீங்க. ஏன் வந்து பார்த்துக்கொள்ளுங்க என்ன மாதிரி இருக்குண்டு. ஓகே, அப்படி நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. அதில் வந்து நான் சொல்கிற விஷயமா தான் வந்து அவதானமாக இருந்த வந்தால் நல்லா இருக்கும். பான் வருது இப்படி நான் கட் பண்ணிட்டு அங்கே தொடர்ந்து கொள்கிறேன். ஓகே, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவதானமாக இருங்கோ, இதுக்கு வந்து சேஃபாக இருங்கோ. சேஃபாக இருக்கிற உண்மையிலேயே வந்து நல்லா இருக்கும். நீங்கள் வந்து பத்திரமா இருக்க வேண்டிய என்ன என்ன நடக்க வேண்டியெல்லாம் சொல்ல இயலாது. ரெண்டு மாறலாம், புயல் வந்து வேகமாக மாறலாம், குறையலாம், என்ன நடக்கலாம். அதில் வந்து எங்கள் ஊரில் வந்து குறைவாக இருக்கிறதுக்காண்டி நாங்கள் அசண்டையினமாக இருந்த வேண்டாம் பெரிய பாதிப்பு எங்களுக்கு தான் ஏற்படும். இப்படியான நிலைமைகள் இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டிக்கொண்டு நீங்கள் அப்படியே தொடர்ந்து பார்த்து கொண்டீங்கன்னா அங்கே அடுத்தடுத்த காணொலிகளை என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டால் அதில் ஏற்பட்டால் உங்களுக்கு வந்து நான் என்ன வேணும் சொல்லிக் கொடுறேன். என்ன போய் அந்த இடங்களை வந்து வீடியோ எடுத்து போட்டுக்கொள்கிறேன். மற்ற கடைகளை ஏன் காட்ட முடிஞ்சால் உங்களுக்கு வந்து மற்ற கடைகளையும் நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். காற்று பரவாயில்ல, இப்போ தான் கொஞ்சம் அடிக்குது. ஓகே, அப்படி வந்து நீங்கள் இப்போ கொஞ்சம் கவனமாக இருங்கோ. நான் முதல்ல ஏற்கனவே காணொலி ஒன்று போட்டிருப்பேன், அதில் சொன்ன விஷயங்கள் தான். வீட்டை பத்திரமா இருங்க, மற்ற கடத்தொழிலுக்கு போகிறத குறையுங்க, மற்ற நீந்துற அதில் வந்து குறைச்சி கொண்டு விட்டா நல்லா இருக்கும். ஓகே, நான் இதோட இந்த காணொலி சொல்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.